Thaiveedu August 2025. சூழலை பாதுகாக்க பழங்குடியினரை பாதுகாக்க வேண்டும். உலக பழங்குடியினர் நாள். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். உலகில் 90 நாடுகளில் வாழும் ஏறக்குறைய 37 கோடி பழங்குடியினர் 5000க்கு மேலான கலாச்சாரங்களையும் 7000க்கு மேற்பட்ட மொழிகளையும் கொண்டுள்ளனர். உலக மக்கள் தொகையில் பூர்வீக குடிகள் 6.2% உள்ளனர். உலகத்தில் உள்ள மொத்த ஏழைகளின் எண்ணிக்கையின்படி சுமார் 15% மக்கள் பூர்வீக குடியினரே. ஒப்பீட்டளவில் குறைவான மனிதர்களாக இருந்தாலும் உலகில் பேசப்படும் மொழிகளில் பெரும்பாலான மொழிகள் இவர்களால் தான் பேசப்படுகின்றன. உலகில் 1/4 பங்கிற்கும் அதிகமான பழங்குடிகள் இந்தியாவிலேயே வாழ்கிறார்கள். தமிழகத்தில் 36 பட்டியல் பழங்குடியின வகுப்பை சார்ந்த சுமார் 7.5 லட்சம் பேர் வாழ்கிறார்கள். இயற்கைதான் எங்கள் இறைவன், பூமிதான் எங்கள் கோவில் என்று சொல்லித்தான் இன்றும் வாழ்கிறார்கள் மலைவாழ் பூர்வீக குடிமக்கள். பழங்குடி மக்களுக்கு மலைதான் தாய்மடி. இவர்கள் இயற்கையுடன் இணைந்து வாழ்கிறார்கள். பழங்குடி மக்கள் தலைமுறை தலைமுறையாக தங்களின் கலாச்சாரங்களையும் வாழ்வியலையும் இயற்கையுடன் இணைந்து காப்பாற்றி வாழ்கின்றனர். ஆகவே இவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். தொல்குடிகள், முதுகுடிகள், ஆதிக்குடிகள், பழங்குடிகள், திணைக்குடிகள், பூர்வீக குடிகள் என்றெல்லாம் அறியப்படும் இவர்கள் உலகளாவிய நிலையில் பரந்து வாழ்கிறார்கள். பழங்குடிகள் என்போர் தொன்று தொட்டோ பன்னெடுங்காலமாகவோ, அதாவது ஏறக்குறைய 10,000 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நிலப்பகுதியில் வாழ்ந்து வருபவர்கள். இவர்கள் தங்களுக்கென தனி பழக்க வழக்கங்களும் மொழியும் நிலமும் கொண்டு அதனை சார்ந்த செடி கொடி மரம் விலங்குகளை கொண்டு தங்கள் வாழ்க்கையை தன்னிறைவோடு வாழ்பவர்கள். இயற்கை சார்ந்த அறிவு, பருவநிலை மாற்றங்கள் குறித்த தெளிவு என்று ஒவ்வொரு பழங்குடியும் ஒவ்வொரு விதமான தனித்திறன் பெற்றுள்ளனர். பாரம்பரிய முறைகளை தொடர்ந்தும் பின்பற்றுவதிலிருந்து இவர்கள் விலகுவது இல்லை. காடுகளையும் இயற்கை வளங்களையும் பாதுகாக்க பழங்குடியினர் மேற்கொள்ளும் திறமிக்க செயற்பாடுகள் பிரமிக்க வைக்கின்றன. வனத்தை காக்க உயிர்களை தியாகம் செய்த பழங்குடியினரின் வரலாறு உலகெங்கிலும் உண்டு. எனவேதான் சூழலை பாதுகாக்க நாம் பழங்குடியின மக்களை பாதுகாக்க வேண்டும். 1900ஆம் ஆண்டில் சராசரி ஆயுட்காலம் 32 ஆண்டுகளாக மட்டுமே இருந்தது. ஆனால் பாகிஸ்தானில் ஒரு மர்மமான சமூகம் உள்ளது. அங்கு பெண்கள் 150 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுட்காலம் கொண்டுள்ளனர். பாகிஸ்தானில் வடக்கு பகுதியில் உள்ள யாசின், ஹன்சா மற்றும் நகர் பள்ளத்தாக்குகளைச் சேர்ந்த பழங்குடி இனக்குழுவான ஹன்சா இன பெண்கள்தான் இந்த அசாதாரணமான ஆயுட்காலம் கொண்ட சமூகத்தின் பெண்கள். அவர்கள் 60 மற்றும் 70 வயதுகளில் கூட இளமையாகத்தான் தெரிகிறார்கள்.
தனித்துவமான தன்னிறைவு பெற்று மற்றும் விவசாய வாழ்க்கை முறைக்கு பெயர் பெற்ற ஒரு பழங்குடி குழுவான ஹன்சுகுச் அல்லது புருஷோ மக்கள் என்று அழைக்கப்படும் ஹன்சா மக்கள் வடக்கு பாகிஸ்தானில் யாசின், ஹன்சா மற்றும் நகர் பள்ளத்தாக்குகளில் வாழ்கிறார்கள். ஹன்சா மக்களுக்கு உள்ள தனித்துவமான மற்றொரு பண்பு அவர்களில் யாருக்குமே புற்றுநோய் பாதிப்பு இல்லை. இது அவர்கள் பூமியில் நீண்ட காலம் வாழும் ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான சமூகமாக இருப்பதற்கு முக்கிய காரணமாகும். எந்த ஒரு ஹன்சாவும் இதுவரை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதாகவோ புற்றுநோயால் இறந்ததாகவோ ஆவணப்படுத்தப்பட்டதாகவோ சாட்சிகள் எதுவும் இல்லை என அறிக்கைகள் கூறுகின்றன. மேலும் ஹன்சா இன பெண்கள் 65 வயதில் கூட குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அறிக்கைகள் கூறுகின்றன. பழங்குடியினர் அவர்கள் வாழும் பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்படுவார்களாயின் அதன் விளைவு பாதிப்பாகத்தான் இருக்கும். 1974இல் தன்சானியாவில் கோரோங்கோரோ கிரேட்டர் வனப்பகுதியிலிருந்து மாசாய் பழங்குடி மக்கள் வெளியேற்றப்பட்ட பின்னர் அப்பகுதியில் வனவிலங்கு வேட்டை அதிகரித்தது. 19ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவின் எல்லோஸ்டோன் பூங்கா பகுதியிலிருந்து பூர்வ குடியினர் வெளியேற்றப்பட்ட பின்னர் எல்க் எனப்படும் காட்டு மான்களாலும் மற்றும் பைசன் என்றழைக்கப்படும் காட்டு எருமைகளாலும் அதிக அளவு மேய்ச்சலுக்கு உட்பட்டு அப்பகுதி நிலங்கள் பாழாகின. ஒவ்வொரு நாடு உருவான கதையும் அதன் பழங்குடிகளின் இரத்தத்தை கொண்டு எழுதப்பட்டுள்ளது. செவ்விந்தியர்களை அழித்து உருவான அமெரிக்கா, அமேசன் பழங்குடியின அழிப்பு, ஆஸ்திரேலிய அடக்குமுறைகள் என உலக நாகரிக மனிதனின் வரலாறை பழங்குடியின் அழிப்பில் தான் தொடங்கியது என்று சொன்னால் மிகையாகாது. அதிகளவான பூர்வீக இனங்கள் வேகமாக அழிந்து வருகின்றன. அவற்றில் ஒன்றுதான் ஆஸ்திரேலிய பூர்வகுடி இனங்கள். வெள்ளையர்களால் பல்வேறு அடக்குமுறைகளுக்கு உள்ளான அந்த பூர்வகுடி இனங்களின் அழிவு குறித்து ஒரு புத்தகம் வெளிவந்தது. அதில் ஆஸ்திரேலியாவில் 1998ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மே 26ஆம் தேதி தேசிய மன்னிப்பு தினம் அனுசரிக்கப்படுகின்றது. இதற்கு பின்னால் வரலாற்றின் மாபெரும் தவறு அடங்கி இருக்கின்றது. ஆஸ்திரேலியாவின் வெள்ளையர் வருகைக்கு முன் 3 லட்சம் முதல் 8 லட்சம் வரையிலான எண்ணிக்கையில் பூர்வ குடியினர் இருந்ததாக கூறப்படுகின்றது. அந்த பூர்வீக குடிகளுடன் வெள்ளையர் ஏற்படுத்தி கொண்ட தொடர்பால் பல்வேறு பூர்வ குடியின மக்கள் வேகமாக உயிர் இழந்தனர். இப்படியே விட்டால் ஒரு கட்டத்தில் பல பூர்வகுடி இனங்கள் அற்றுப்போகக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்று உணர்ந்து ஆஸ்திரேலிய அரசு ஒரு திட்டத்தை தீட்டியது. பூர்வ குடிகளுக்கு பிறக்கும் குழந்தைகளை வலுக்கட்டாயமாக அவர்களிடமிருந்து பிரித்து குழந்தையில்லாத வெள்ளையர்களுக்கு தத்து கொடுக்கப்பட்டன. அவ்வாறான பிள்ளைகள் வெள்ளையர்களின் வீடுகளில் கொத்தடிமைகளாக நடத்தப்பட்டனர். அந்த குழந்தைகளுக்கு 18 வயதாகும் வரை உண்மையான தாய் தந்தையர் தங்களுடைய குழந்தைகளை தேட எந்த முயற்சியும் மேற்கொள்ளக்கூடாது.
இத்திட்டம் ஆஸ்திரேலியாவில் ஒரு சட்டமாகவே இருந்து வந்தது. தத்தெடுக்கப்பட்ட குடும்பத்தில் ஒட்டவும் முடியாமல் ஒடுக்குதலுக்கு ஆளாகி இரு அடையாளம் என மிக குழப்பமான ஒரு தலைமுறை 1910 இருந்து 1970 வரை வாழ்ந்து வந்தது. இந்த தலைமுறையை ஆஸ்திரேலியாவில் திருடப்பட்ட தலைமுறை என்று குறிப்பிடுகின்றனர். இன்றைய உலகச் சூழலில் கூட பெருமளவிலான பாதிப்பை அடையும் வாழ்க்கையை வாழ்பவர்கள் இந்த பூர்வீக குடியினரே. அரசாங்கத்தின் வளர்ச்சி திட்டங்களினாலும் பெரு முதலாளிகளின் அழுத்தம் காரணமாகவும் இந்த மக்கள் தங்கள் ஆதி நிலத்தை விட்டு வெளியேற வேண்டிய நிலை கடந்த சில நூற்றாண்டுகளாக உள்ளது. பூர்வீக குடியினர் பெரும்பாலும் கிராமங்களில் தான் இருப்பார்கள் எனும் பொதுவான நம்பிக்கையை பொய்யாக்கும் வகையில் இவர்களில் பல இனக்குழுக்கள் நகரங்களிலும் வாழ்ந்து வருவது கண்டறியப்பட்டுள்ளது. ஐநாவின் தகவலின்படி ஒட்டுமொத்த இலத்தீன் அமெரிக்காவில் உள்ள 40% பூர்வீக குடியினர் நகரப்பகுதிகளில் தான் வசிக்கின்றார்கள். இப்படி நகரப்பகுதிகளுக்கு புலம்பெயரும் பெரும்பாலானவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்தாலும் இவர்கள் இன வெறியையும் தீண்டாமையையும் பெருமளவில் சந்திக்க வேண்டி இருக்கின்றது என்பது கசப்பான ஓர் உண்மையாகும். தங்களின் அடையாளத்தை இழந்தோ அதை மீட்பதற்கோ இன்றைய நவீன உலகில் பூர்வீக குடியினர் பல சவால்களை சந்தித்து வருகின்றார்கள். ஓராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மலை மீதும் காடுகளுக்குள்ளும் இனக்குழுக்களாகவும் வாழ்ந்த பழங்குடியினரிடம் சென்று, இனி இந்த மலையும் காடும் மண்ணும் உங்களுக்கு சொந்தமில்லை, நீங்கள் மிருகங்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்றீர்கள், இயற்கையை காயப்படுத்துகிறீர்கள், அதனால் இந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று யாராவது சொல்லியிருந்தால் ஈட்டியை எடுத்து கொன்றிருப்பார்கள் அல்லது சிரித்துவிட்டு குடிலுக்கு திரும்பியிருப்பார்கள். ஆனால் இன்று இதே வாசகங்களை சொல்லி பூர்வீக குடிகளை துரத்திவிட்டு அதே காடுகளை சூறையாடி கொண்டிருக்கிறது நாகரீக சமூகம். காடுகளை விட்டு விரட்டப்பட்டும் வலுக்கட்டாயமாக மறு குடியமர்வு செய்யப்பட்டும் வாழ்வாதாரத்தை தேடிச் சென்றும் என பழங்குடியினர் இனம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருவது வேதனைக்குரியதாகும். பழங்குடிகளுக்கான சிக்கல்கள் அது நம் எல்லோருக்குமான சிக்கல்கள், இயற்கை வளங்களுக்கான சிக்கல் என புரிதல் வேண்டும். உலகெங்கிலும் பழங்குடியினர் நலனில் அக்கறை கொண்ட அமைப்புகள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் பழங்குடி மக்கள் தொடர்பான கண்காட்சிகள், கருத்தரங்கு, கலை நிகழ்ச்சிகளை முன்னெடுக்க வேண்டும். சூழலியலை பாதுகாக்க நாம் பூர்வீக குடிகளை பாதுகாக்க வேண்டும். இது நமது எல்லோரது கடமையாகும். பழங்குடிகள் நமக்கு நிறைய கற்றுக் கொடுக்கும் நிலையில் உள்ளனர். பழங்குடிகளை போற்றும் வகையில் அவர்களுக்கான ஒரு சர்வதேச தினம் அவசியம் என்பதை ஐநா சபை உணர்ந்தமை வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகும். இயற்கை அழிவடைந்து செல்லும் இக்காலத்தில் அதனை பாதுகாப்பவர்களை ஏன் உரிமைகளுடன் பாதுகாக்க கூடாது? உலகின் காடுகளும் மரங்களும் இயற்கை புல்வெளிகளும் உருவாகியதில் இயற்கையின் பங்கிற்கு இணையாக ஆதிக்குடிகளின் பங்கும் உள்ளது. அத்தகைய பழங்குடியின மக்களின் உரிமைகளை பாதுகாத்து அவர்களது சாதனைகளை அங்கீகரிக்கும் நோக்கில் ஐநா சார்பில் பன்னாட்டு பழங்குடியினர் தினம் கடைபிடிக்கப்படுகின்றது.
ஐநா பொதுச்சபை பூர்வ குடியினரின் உரிமைகள் என்ற தீர்மானத்தின் மூலம் 2019இல் பூர்வீக குடிகளின் மொழிகளுக்கான சர்வதேச வருடமாக அறிவித்துள்ளது. 1993ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் திகதியன்று ஐநா பொதுச்சபை 1994ஆம் ஆண்டு டிசம்பர் 23 திகதி அன்று மேற்கொண்ட தனது தீர்மானத்தின் மூலமாக ஆகஸ்ட் 9ஆம் திகதியை உலக பூர்வீக குடிகளுக்கான சர்வதேச தசாப்தத்தின் தொடக்கமாக அறிவித்தது. இத்தினத்தின் நோக்கம் மனித உரிமைகள், சுற்றுச்சூழல், சுகாதாரம் மற்றும் சமூக மேம்பாடு போன்ற பகுதிகளில் பூர்வக்குடிகள் சந்திக்கும் பிரச்சினைகளை தீர்க்க சர்வதேச ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதே ஆகும். அவர்களை போற்றும் வகையில் ஐநாவினால் ஆண்டுதோறும் இத்தினம் முன்னெடுக்கப்படுவது மிகச் சிறப்பு. இதன் மூலம் சூழலியல் பாதுகாக்கப்படுவதும் சிறப்பே. நன்றி.